மூணார் தேவிகுளம் கிராம பஞ்சாயத்தில் லைஃப் திட்டத்தில் அதிகப்படியான ஊழல் நடைபெறுவதாக தேவிகுளம் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். பஞ்சாயத்து மெம்பர்களின் சொந்த விருப்பப்படி அவர்கள் செயல்படுவதால் பலரும் இந்த திட்டத்திலிருந்து வெளியேற்றப்படும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார்.
மூணார் தேவிகுளம் பஞ்சாயத்தில் கடந்த சில வருடங்களாக லைஃப் திட்டத்தில் இன்றைக்கு முன்கடன அடிப்படையில் இது நடைமுறைப்படுத்துவது கிடையாது. இன்றைக்கி நான்கு லட்சம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்கறது அப்படின்னு சொன்னால் அதில் நாற்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ப பணத்தில் இன்றைக்கி பஞ்சாயத்து வந்து இந்த திட்டத்துக்கு வேண்டி மாற்றி வைக்கிறாங்க. லோக்க பஞ்சாயத்து இருபதனாயிரம் ரூபாய், அதுபோல் ஜில்லா பஞ்சாயத்து இருபதனாயிரம் ரூபாய், பாக்கி வரக்கூடிய லோன் அடக்கம் மூணு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் கொடுப்பது அரசாங்கம். இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு வேண்டி, நடைமுறைப்படுத்துறதுக்கு வேண்டி இன்றைக்கி பஞ்சாயத்தை சுமதப்படுத்தியிருக்கிறாங்க. இன்றைக்கி மூணார் தேவிகுளம் பஞ்சாயத்துகளில் இன்றைக்கி லைஃப் லிஸ்ட் அடிப்படையில் வீடுகள் ஆளுகளுக்கு கொடுக்கப்படுவதில்லை. அப்போ தகுதியானவர்கள் வந்து இன்றைக்கு இதிலிருந்து மாற்றி நிறுத்தப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. சில மெம்பர்மார்களுடைய லெட்டர் பேடில் இன்றைக்கி பேர் கொண்டு வருபவர்களுக்கு மட்டும்தான் வீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்போ லைஃப் திட்டத்தையே வந்து இன்னைக்கு மாற்றி மறிக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து இன்னைக்கு மூணார் கிராம பஞ்சாயத்து முன்னாடி போய்கிட்டு இருக்கு. இப்படி போகின்ற பொழுது இன்னைக்கு வீடு இல்லாத ஆளுகள் நிறைய இருக்கிறாங்க. அவர்களுக்கு கொடுக்க முடியாத ஒரு கட்டாயம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை உருவாகி கொண்டிருக்கு. இப்போ லைஃப் திட்டத்தில் இன்னைக்கு முறைகேடு நடந்திருக்கிறது என்று சொன்னால் கண்டிப்பான முறையில் அரசாங்கம் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு திட்டம். இந்த மந்திரிக்கு வந்து மூணார் பகுதிகளில் இல்லை தேவிகுளம் பகுதிகளில் இன்றைக்கி வந்து லைஃப் திட்டம் முறையாக நடத்தப்படுவதில்லை. இன்றைக்கி லைஃப் இல்லை திட்டத்தில் லிஸ்ட் அடிப்படையில் முன்கணனா கிரமம் நிச்சயித்து இன்றைக்கி கொடுப்பதில்லை என்று இன்றைக்கி மந்திரியிடம் இதை தெரிவிப்பதற்கு.